வணக்கம் மக்களே, நான் உங்க VELLORE NKR velmurugan அண்ணன், தமிழக வாழ்வு உரிமை கட்சியின் தலைவர். அவர் தலைவர்னு சொல்றதுக்கு இப்போ கொஞ்சம் தயக்கமா தான் இருக்கு. அந்த அளவுக்கு தான் அவர் பேசிட்டு இருக்காரு, தொடர்ந்து பேசுறாரு வேற. நேத்து நம்ம பேசணும், நம்ம வீடியோ, நம்மளுடைய அறிக்கை இதெல்லாம் வந்து அண்ணனை போய் சென்றடைஞ்சிருக்கு போல. உடனே வந்து துக்கடா பசங்கெல்லாம் வச்சுட்டு நீங்க வந்து அறிக்கை கொடுக்காதீங்க, நான்லாம் மன்னிப்பு கேட்க முடியாது, நான் மன்னிப்பு கேட்கணும்னா விஜய் அவர்களே நேரா பேசட்டும், மற்றவர்களை வைத்து பேச வேண்டாம் அப்படின்னா அண்ணன் வந்து என்ன எதிர்பார்க்கிறாரு அப்படின்றது இதுல இருந்து நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அட்டென்ஷன் எதிர்பார்க்கிறாரு. ஒரு மாசான ஒரு தலைவர், அவர் வந்து ஏதாவது கருத்து சொல்ல, இவர் அதுக்கு பதில் சொல்ல, ஊடகங்கள் என்னை சுத்தி இயங்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட தான் அண்ணன் இவ்வளவு விஷயத்தையும் செஞ்சிருக்காருன்றது அவர் வாயாலேயே ஒத்துக்கிட்டாரு. ஸோ விஜய் அண்ணா அவரை பேசணும் அப்படின்னு அவர் எதிர்பார்க்கிறாரு. ஸோ இதுதான் வந்து அட்டென்ஷன் சீக்கிங்காக பேசுறது, நெகட்டிவ் பாலிடிக்ஸ் பேசி பப்ளிசிட்டியை தேடுறது. இதை வந்து ஒரு கட்சியுடைய தலைவரா ஒரு எம்எல்ஏவா இருக்கக்கூடிய வேல்முருகன் அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து அது தேவையில்லாத ஒரு விஷயம்தான். அதுலயும் இன்னைக்கு பிரஸ் மீட்ல உட்காந்து நான் மன்னிப்பு கின்னிப்பு கேட்டாரா இல்ல அவர் பேசுனது தவறு அப்படின்னு உணர்ந்துட்டாரா அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது. அவர் என்ன சொல்ற, நான் விஜய் அவர்கள்லாம் பேசவே இல்லையே, நல்லா பாருங்க, நான் வேற விஷயத்தை தான் பேசினேன், சீரியல்ல நடக்கிறது, டிவியில நடக்கிறது, ஷோஸ் நடக்கிறத பத்தி நான் பேசணும், நான் அதை பத்தி பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு பச்சை பொய்யா உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாப்புல. அங்கேயே பத்திரிகையாளர்கள் மத்தியில உட்காந்து லிட்ரலி மிரட்டுறாரு. நான்லாம் இவ்வளவு பேர் ஆளுக்கு தெரியுமா, என்கிட்ட வச்சுக்காதீங்க, யாரா இருந்தாலும் என்கிட்ட வச்சுக்காதீங்க, நான்லாம் மோசமான ஆளு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாப்புல. அண்ணனுக்கு எங்களுடைய பேக்ரவுண்ட்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை, மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதை நான் சொல்லி இங்க வந்து இன்னமும் சிரமப்படுத்த விரும்பல. ஸோ அண்ணனுடைய பேச்சுகள் அதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா ஒரு முக்கியமான சம்பவத்தை பசங்க இப்பதான் எடுத்து போட்டு ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னடா அப்படின்னு பார்த்தா, கூத்தாடி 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 பின்னாடி போகாதீங்கடி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு இருந்தாரு, கத்தறிக்கிட்டு இருந்தார்ல. அண்ணனும் ஒரு கூத்தாடி தான் அப்படின்றது இப்பதான் தெரிஞ்சிருக்கு. அண்ணன் ஒரு ரெண்டு மூணு படத்துல நடிச்சிருக்காரு போல, அவரும் ஒரு கூத்தாடி தான் அப்படின்றத அண்ணன் மறந்துட்டாரு போல, ரொம்ப வருஷமா ஆயிடுச்சு போல. என்னடா இது, இவரும் கலாச்சாரத்துக்காக பேசுறாரு, மக்களுக்காக பேசுறாரு போல அப்படின்னு சொல்லி சிலருக்கு தோன்றினாலும் இவரும் சினிமா துறையில உள்ள பூந்து ஒரு வேலையை பார்த்துட்டு தான் வந்திருக்காப்புல. அங்க எதுவும் நடக்கல, மக்கள் அங்கீகரிக்கல, பெரிய ரோல் கிடைக்கல, நம்ம எல்லாம் ஹீரோ ஆக முடியாது, இவர் மட்டும் ஹீரோவா பெரிய இடத்துல ஜொலிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வன்மம் வைத்தறிச்சல்ல தான் இவ்வளவு பேசின மாதிரி இருக்கு. அதுதான் ஒட்டுமொத்தமா வெளியே வந்த மாதிரி இருக்கு. பூனைக்குட்டி வெளியே வந்தது இல்லையா, அந்த மாதிரி பூனைக்குட்டி வெளியே வந்து இன்னைக்கு வந்து கத்திக்கிட்டு இருக்கு மியாவும் மியாவும் அப்படின்னு சொல்லி. அப்படிதான் வந்து அண்ணனுடைய செயல்பாடுகள் தெளிவா பார்க்கப்படுது. இங்க ஒருத்தரை விமர்சிக்கிறோம் அப்படின்னா அவருடைய செயல்பாடுகளை விமர்சிக்கலாம். ஆனா அவர் தனிப்பட்ட வாழ்க்கையில அவருக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கையை பத்தி எல்லாம் வந்து இங்க பேச வேண்டிய அவசியம் எப்போ வரும் அப்படின்னா, அவரை பத்தி விமர்சிக்கிறதுக்கு அரசியல் ரீதியா எதுவுமே கிடைக்கல அப்படின்னா திமுகவும் இதை தான் செய்யும். இன்னைக்கு திமுகவுடைய துணை கட்சிகளாக இருக்கக்கூடிய இந்த கூட்டணி கட்சிகள் அதுகளும் வந்து இப்பதான் அப்ப இப்படிதான் ஏவி விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தமா இந்த ஆட்சியாளர்களுக்கு பயம் பதற்றம் அதிகரித்து விட்டது. கடந்த முறை விஜய் அண்ணா சொன்ன மாதிரியே கதறல் கதறல் சத்தம் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்குது. அதனாலதான் இவ்வளவும் கதறல். தன்னை கண்ணாடியை பார்த்து பேச வேண்டிய விஷயங்கள் எல்லாம் அண்ணன் வந்து மேடையில மைக்கு முன்னாடி பேசியிருக்காப்ல அப்படின்றதுதான் தோணுது. ஏன்னா ஒரு ஒரு பெண் பிள்ளை அண்ணா அப்படின்னு உரிமையோட போயிட்டு பாசமா அரவணைச்சு கையை கொடுத்து தோள் மேல கை போட்டுக்க சொல்லி கட்டி பிடிக்க சொல்லி பேசுது அப்படின்னா அந்த ஒரு அண்ணன் உரிமையில பேசக்கூடிய அரவணைப்பு கூட உங்களால புரிஞ்சுக்க முடியல அப்படின்னா உங்களுடைய புத்தி உங்களுடைய எண்ணம் எப்படி இருக்கு, எந்த அளவுக்கு கீழ்த்தரமா இருக்குன்றதுதான் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கீங்க மக்களுக்கு. ஏன்னா உங்ககிட்ட வந்து தலைவர் அண்ணன் நம்மளுடைய அண்ணன் நமக்காக நிறைய செஞ்சிருக்காரு, நம்ம தொகுதி எம்எல்ஏன்னு சொல்லிட்டு பெண்களும் சிறு குழந்தைகளும் வந்து கை கொடுத்தா கூட நீங்க அந்த மனநிலையில தான் கை கொடுப்பீங்களா என்ன இல்லையா? இதை தயவு செஞ்சு யோசிக்க வேண்டாமா? என்னடா இப்படி பேசுறோமே, இது யாரை தாக்குது, யாரை நம்ம பேசுறோம், எதுக்கு பேசுறோம்னு தெரியாத அளவுக்கு சுயநலவே இல்லாத அளவுக்கு அதை பேசியிருக்கீங்க. நமிதாவை பத்தி நீங்க பேசுறீங்க, நடிகைன்னா அவ்வளவு கேவலமாங்க உங்களுக்கு. வேற யாரும் நடிகைகளை கொச்சைப்படுத்தி பேசுறது கிடையாது இந்த மாதிரி அரசியல் வியாதிகளை தவிர. இந்த மாதிரி மூன்றாம் தர பேச்சாளர்கள் தான் வழக்கமா மேடைகள்ல நமிதாவையும் குஷ்புவையோ இல்ல யாரையோ போட்டு இங்க போட்டு அரசியல்ல போட்டு அவங்கள கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி பேசுறது. நீங்க எல்லாம் பெண் உரிமை பத்தி பேசுறவங்களா? நீங்க தான் வந்து இங்க இருக்கக்கூடிய கலாச்சாரத்தை பத்தி பேசுறவங்களா? கலாச்சாரம் பேசக்கூடிய ஒரு மேடையில என்ன சொல்றீங்க? நமிதாவோட எது ஆடுது? உங்களுக்கெல்லாம் வாய் கூசலாத பேசும்போது நான் தெளிவா சொல்றேன், அரசியல் நிலைப்பாட்டுல நீங்க செய்யக்கூடிய வேலைகளை விமர்சிங்க. யாரும் எந்த ஒரு மாற்று கருத்தும் வைக்க போறதில்லை, எந்த ஒரு விமர்சனமும் உங்க மேல வைக்க போறதில்லை. நீங்கள் தனிப்பட்ட முறையில தாக்குதல் பண்ணும்போது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் தோண்டி எடுத்து இங்கே தாக்குறதுக்கான ஆட்கள் ரெடியா இருக்காங்க. ஆனா அதெல்லாம் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நான் சொன்னதுனால, டீப் பாலிடிக்ஸ் பண்ணுங்க, டீசென்ட் பாலிடிக்ஸ் பண்ணுங்கன்னு சொன்னதுனால உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் யாரும் பேசுறதுக்கு இங்க தயாரா இல்லை. அதற்கான அரசியல் களமும் இது கிடையாது அப்படின்றதான் நாங்க தெளிவுபடுத்த விரும்புறோம். இன்னொன்னு, தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள், நிர்வாகிகள், நண்பா நண்பிஸ், உங்களுக்கு விஜய் நான் வந்து தெளிவா ஒரு விஷயம் சொன்னார். நம்ம இந்த மாதிரியான சீப் பாலிடிக்ஸோ இல்ல டர்ட்டி பாலிடிக்ஸோ பண்றதுக்கு வரல, நம்ம பண்ண வந்தது டீப்பான பாலிடிக்ஸ், ரொம்ப டீசென்டான பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனங்களை செயல்பாடுகள்ல வைங்க, தனிப்பட்ட முறையில யாரையும் தாக்குதல் பண்ணாதீங்க அப்படின்றத சொல்லியிருந்தாரு. நம்ம ஆர்வ மிகுதியில, அன்பின் மிகுதியில நம்ம அண்ணனை ஒருத்தன் இப்படி சொல்லிட்டானே, நம்ம அண்ணனை பத்தி தப்பா பேசிட்டாங்களேன்னு சொல்லிட்டு நீங்களும் ரொம்ப பொங்கி சமூக வலைதளங்கள்ல நிறைய பேர் கமெண்ட் போறதை என்னால பார்க்க முடியுது. உங்களுடைய கோபத்தின் வெளிப்பாடு வார்த்தைகளா வரும்பொழுது அது சில தவறான வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள்லாம் நீங்க வந்து வழக்கமா போட மாட்டீங்க. நிறைய ஃபேக் ஐடியும் இங்க வந்து உள்ள வந்து போடும். நீங்க அந்த மாதிரி ஏதாவது போடுற நிலைமை வந்தது, உங்களுடைய உணர்ச்சி பொங்கி நீங்க போட்டுட்டீங்க அப்படின்னாலும் கட்டுப்படுத்திக்கிங்க, உங்களை நீங்க அரசியல் படுத்திங்க. இதுக்குதான் விஜய் நான் திரும்ப திரும்ப சொல்ற ஆரம்பத்துல இருந்து எங்களுடைய தொண்டர்களை அரசியல் படுத்திக்கிட்டு இருக்கோம். அதுக்குதான் ரெண்டு வருஷம் தேர்தலுக்கு ரெண்டு வருஷம் முன்னாடியே கட்சி ஆரம்பிச்சது அப்படின்றத தெளிவா சொல்லியிருக்காங்க.
அதனால தயவு செஞ்சு உங்களுடைய கருத்துக்களை பொதுவெளியில வைக்கும் போதோ பேசும்போதோ இல்ல கமெண்டா போடும் பொழுதோ கண்ணியத்தை கடைபிடிங்க, கெட்ட வார்த்தைகளை தவிர்த்துருங்க. உங்களுடைய ஆர்வ மிகுதி, அன்பின் மிகுதினால சில வார்த்தைகள் கோபத்துல வரும். அதை ரொம்ப தெளிவா ரொம்ப பாலிஷ்டா வைக்கிறது அரசியல் நாகரிகமா இருக்கும். இது முன்னாலே வந்து நான் தமிழ் கட்சியில நம்ம வந்து நிறைய பார்த்திருக்கோம். ஆரம்ப காலகட்டத்துல என்னையுமே நிறைய பேர் விமர்சனம் பண்ணியிருக்காங்க, என்னுடைய காணொலிகள்ல கமெண்ட் போடுவாங்க. ஆனா அது படிப்படி படி படிப்படியா வந்து அவங்க மெச்சூர்ட் ஆனதுனாலயா என்னன்னு தெரியல, அது வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்தது. இன்னைக்கு பெருவாரியா நம்ம அந்த மாதிரி பார்க்க முடியறது இல்ல. தனிப்பட்ட முறையில தன்னோட குடும்பத்தை பத்தி பேசுறது இதெல்லாம் வந்து ஆரம்பத்துல இருந்தது, இப்ப அது கிடையாது. நம்ம தாவேக்காவில இது இருக்கக்கூடாது அப்படின்றதுதான் வந்து விஜயண்ணாவுடைய நிலைப்பாடு. அதுதான் அவர் விரும்புறாரு. நீங்களும் அதை பின்தொடருவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏதாவது காணொலியில யாரையாவது பத்தி தவெக அப்படின்ற ஐடென்டிட்டியோட யாராவது கமெண்ட் போடுறாங்க, அசிங்கமான வார்த்தையை பயன்படுத்துறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்க போய் அவங்களுக்கு ரிப்ளை கொடுங்க. நண்பா இது தவறு, இந்த வார்த்தையை திரும்ப பெற்றுக்குங்க, அந்த கமெண்ட்டை டெலிட் பண்ணிடுங்க, அண்ணன் இதை விரும்ப மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நீங்க வழி நடத்துங்க, அவங்கள கொஞ்சம் திருத்துங்க. இது நீங்க செய்ய வேண்டியதா அண்ணன் விரும்புற விஷயம். அதனால தயவு செஞ்சு இதை சிந்தித்து செயல்படுங்க. நிறைய ஃபேக் ஐடிஸ் வரும். பாஜகவும் அதை தான் செய்யும், திமுகவும் அதை தான் செய்யும். ஆஹ் அதாவது அவங்களுக்கு தேவைன்னா திமுக முகமூடியை போட்டுக்கிட்டு அந்த இடத்துல போயிட்டு சில பதிவுகளை போடுறது, கமெண்ட் போடுறது, ட்வீட் போடுறது, இதெல்லாம் நடக்கும். அப்படியே அவங்களுக்கு தேவை அப்படின்னா தாவேக்காவோட முகமூடியை போட்டுக்கிட்டு கூட அங்க வந்து தப்பான கமெண்ட் போடுறது, தப்பான போஸ்ட் போடுறது, கீழ்த்தரமா விமர்சிக்கிறது, இந்த மாதிரிலாம் நடக்கும். பாஜகவும் இதை செய்யும். ஆனா அதையெல்லாம் களை எடுக்கிற வேலைகளை மக்களே பார்த்துக்குவாங்க. இங்க டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, நம்ம எல்லாம் டெக்கி ஜென்ரேஷன். இந்த இடத்துல எல்லா சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஜென்ரேஷனா நீங்க பாலிடிக்ஸ்ல நம்ம இருக்கோம். யூத் பாலிடிக்ஸ் அப்படின்றது ரொம்ப வளர்ச்சியை நோக்கி போகக்கூடிய பாலிடிக்ஸா, தொலைநோக்கு பார்வை உள்ள பாலிடிக்ஸா இருக்கணுமே தவிர இந்த மாதிரி அண்ணன்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிக்கிட்டு அதற்கு கேவலமான விமர்சனங்கள் கொடுத்துட்டு நம்மளுடைய நேரத்தை வீணடிக்க வேணான்றதுதான் என்னுடைய வேண்டுகோள். இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ணன் நடிகர் இல்லையா, அவருடைய படமும் வந்து சிலதெல்லாம் தம்பிகள் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நீங்க வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் இவங்களுக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு யோசிக்காதீங்க. நோண்ட ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா ஆணி வேர் வரைக்கும் போயிட்டு நோண்டி உங்களுடைய வரலாற்றுகளை எடுத்து வெளியே எடுத்து கொண்டு வரக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள் இங்க இருக்காங்க, யங்ஸ்டர்ஸா. ஸோ அதனால சிந்தித்து செயல்படுவீர். இந்த காணொலியை பத்தி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நான் உங்க வேலூர் NKR. நன்றி, வணக்கம்.